என்னங்க காலையில இருந்து ஒரே பரபரப்பா இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஏய், என் Facebook friend ஒருத்தர் பெரிய பணக்காரரு, ஏதோ நம்ம ஏரியாவுல ப்ராஜெக்ட் விஷயமா வராராமா. நேத்து சொன்னாரு. சரி அப்படியே வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். வந்துட்டாரு போல இருக்கு. போ, நீ உள்ள போ. சார் வாங்க சார், வாங்க, உள்ள வாங்க சார். சார் வாங்க சார், உட்காருங்க சார்.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆமா, நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பிசினஸ் எதுவும் நாங்க பண்ணலைங்க. பவுர்ணம் தறி ரெண்டு தறி போட்டு அடப்புக்கு 25 வருஷமா ஓட்டிட்டு இருக்கிறேங்க.
நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி கன்சல்டிங்கும் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய பேங்க் டிரான்ஸ்ஃபர் எவ்வளவு தெரியுமா? 1000 crore per yearly.
1000 கோடி.
எனக்கு சோசியல் சர்வீஸ் பண்றது ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு என்னுடைய FB friends list பாத்தீங்கன்னா 3000 பேர் இருக்கிறாங்க. அதுல 1000 பேர்த்துக்கு மேல என்னுடைய பிசினஸ் பார்ட்னரா சேர்த்து அவங்களை கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருக்கேன்.
உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க சார்.
சார், நான் போகும்போது எதை கொண்டு போக போறோம்? இருக்கும்போதே நாலு பேருக்கு நல்லது ஒண்ணு சார்.
சார், கோடினா செத்ததுக்கு அப்புறம் ஒண்ணு போடுவாங்க எங்களுக்கெல்லாம். அதைத்தான் சார் நாங்க பார்த்திருக்கோம், பணத்துல பார்த்ததே இல்லை sir.
Sir, you are great sir.
சே சே சே, நான் அந்த அளவுக்குலாம் பெரிய ஆள் இல்லம்மா. இப்ப கூட 1 கோடி ரூபாய்க்கு ஈரோட்ல லேண்ட் பார்க்க தான் வந்தேன். 18 ஈரோடு பைபாஸ் வருதுன்னு நேத்த மினிஸ்டர் கூப்பிட்டு சொன்னாரு. புடிச்சு போடு கார்த்தி, டபுள் ரேட்டுக்கு வித்தரலாம் அப்படின்னு அவர் தான் சொன்னாரு. அதனாலதான் வந்தேன். உங்களுக்கு ஒரு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்களும் கூட எங்களோட சேர்ந்துக்கலாம். நான் 50 லட்சம், நீங்க 50 லட்சம், எப்படி?
நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குங்க சார். ஆனா எங்ககிட்ட அவ்வளவு பணம் இல்லைங்களே.
இதுக்கு நீ நானும் நிறைய பேர் போட்டி போட்டுருக்குறாங்க. இருக்கிறவங்களை வளர்த்துட்டு என்ன பண்றதுங்க? இல்லாதவங்க கை கொடுத்தா தானே அவங்க மேல வருவாங்க. நல்லா யோசிச்சு சொல்லுங்க. 1 கோடிக்கு நாம இடம் பிடிச்சோம்னா 6 மாசத்துல 2 கோடி ஆகுது. உங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும். இது வாடகை வீடு தானே, 6 மாசத்துல சொந்த வீடு ஆக்கிடலாம்.
நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குங்க சார். ஆனா எங்ககிட்ட அவ்வளவு பணம் இல்லைங்களே.
நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்டும் போதே பட்டான்னு திறந்துடணும். இல்லைன்னா அவ்வளவுதான், என்னைக்கு மேல வர முடியாது. Excuse me, hello. சொல்லுங்க சொல்லுங்க. ஏங்க, ப்ராஜெக்ட் போயிட்டு தான் இருக்கு. முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஃபோன் பண்றேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. என்னது? ஐயோ, என் அக்கௌண்ட்ல 1 கோடி போட்டுறாதீங்க. அதுக்கெல்லாம் எனக்கு கணக்கு வழக்கு சொல்ல முடியாது. நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அவசரப்படாதீங்க. தயவு செய்து என் அக்கௌண்ட்ல பணம் போட்டுறாதீங்க, சரிங்களா?
பாத்தீங்களா, எத்தனை ஆஃபர் வந்துகிட்டே இருக்கு. நீங்க என்ன முடிவு பண்ணிக்கிறீங்க?
நீங்க கேட்கிற அவ்வளவு பணம் எங்கிட்ட இல்லைங்க சார்.
2 நாள் டைம் தரேன், நல்லா யோசிங்க. சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்கலைன்னா பின்னாடி வருத்தப்படுவீங்க.
அவ்வளவு பணமெல்லாம் என்னால் ரெடி பண்ண முடியாதுங்க சார்.
ஏங்க ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். ஏங்க உள்ள வாங்க.
ஒரே நிமிஷம் சார், வந்துடுறேன்.
ஏங்க சாரை பார்த்தா நல்லவரா தெரியறாரு, கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் பாப்போமே.
வாய்ப்பு இல்லடா. என்ன முக்கு முக்குனாலும் நம்மளால 50 லட்சம் ரெடி பண்ண முடியாது.
ஏங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க. நம்ம இது வரைக்கும் தறியோட்டி ஒரு 10 லட்ச ரூபாய் சேர்த்து வச்சிருக்கோம். நம்ம நகையெல்லாம் வித்தோம்னா ஒரு 10 லட்ச ரூபாய் வரும். 20 லட்சம் ஆச்சுல்ல. அதுவும் இல்லாம நம்ம இடம் 30 சென்ட் இருக்குல்ல, அதை பேங்க்ல வச்சு ஒரு 30 லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்துருவோம். ஏங்க 6 மாசத்துல 50 லட்ச ரூபாய் கிடைக்குது இல்லைங்க.
ஏய், நம்ம பையனோட படிப்பு செலவுக்குன்னு அந்த 10 லட்ச ரூபா வச்சிருக்கோம். அது இல்லாம நமக்கு நிக்கிற அந்த ஒரு இடம் இது வரைக்கும் கடன் இல்லாம இருந்துட்டு இருக்கோம். போதும் நமக்கு இந்த வாழ்க்கைய.
நம்ம சொந்த பந்தமெல்லாம் எப்படி இருக்காங்க, நாம தான் இப்படியே இருக்கோம் தறி ஓட்டிக்கிட்டு. நாமளும் வசதியாக வேண்டாமாங்க?
அடுத்தவங்களோட நம்ம வாழ்க்கையை ஏண்டி கம்பேர் பண்ணி பாக்குறே? இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரல. எனக்கு என்னமோ இது அகலக்கால் வைக்கிற மாதிரி தோணுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சொல்ற மாதிரி மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, பஞ்சுக்குள்ள கலந்துக்கிட்டு வாங்க. சார் இப்போ ஒரு 20 லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்கு. அது போக லேண்ட் கொஞ்சம் இருக்கு. அதை வச்சுதான் கொஞ்சம் பணம் ரெடி பண்ணணும். எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் சார்.
பேங்க்லாம் போனீங்கன்னா 6 மாசம் ஆயிரு. நம்ம 6 மாசத்துக்குள்ளாடி 50 லட்சம் லாபம் சம்பாதிக்கணும். அதை முதல்ல பாருங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறான், 30 பைசா வட்டிக்கு 30 லட்சம் ரூபாய் நான் வாங்கி தரேன். மீதி 20 லட்சத்துக்கு நீங்க ரெடி பண்ணி இந்த டீல் ஓகே தானுங்க சார்?
சார் அப்படின்னா ஓகே சார். ஏங்க சந்தோஷமா ஓகே தான் சொல்லுங்களே.
சரிங்க சார்.
இந்தாங்க உங்க கையாலேயே கொடுங்க.
உன்னை நம்பித்தான் கொடுக்குற, எதுவும் அசம்பாவிதம் நடக்காம பாத்துக்க.
<laughs> அதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு பெரியார் அப்பவே சொல்லிட்டாங்க. நீங்க கொடுங்க.
அதான் அவரே சொல்லிட்டாருங்க இல்லைங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு. அவருக்கு தெரியாதா? கொடுங்க.
டாக்குமெண்ட்டும் ரொம்ப பக்காவா இருக்கு. ரைட்டர் இங்கேயே வருவாரு, இங்கேயே வச்சு எல்லாம் பண்ணிக்கலாம். நீங்க கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்தா போதும். சரி, நான் வரட்டுங்களா?
சரிங்க சார்.
சரிங்க சார்.
அக்காவை பாக்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்க. 6 மாசத்துல அக்காவை சொந்த வீட்டுல உட்கார வைக்கிறோம். சரிங்களா?
போயிட்டு வாங்க.
6 மாசம் தாங்க, அதுக்கப்புறம் இது நம்ம சொந்த வீடாயிரும். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சோ.
எனக்கு என்னமோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சா தானே நம்பிக்கையே வரும். சகுனம் வேற ஆச்சு.
எதை பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டு போங்க, போய் தறி ஓட்டுற வேலையை பாருங்க.
கண்ணா, அவன் நமக்கு பார்ட்னர்னு சொல்லி கொடுத்த பத்திரம் டூப்ளிகேட்ரா.
என்னங்க சொல்றீங்க? அவன் கொடுத்தது போலி பத்திரமா?
ஆமாண்டா, அவன் நம்மள நல்லா ஏமாத்திட்டான். நம்ம இடத்துக்கு அவன் 30 லட்ச ரூபாய் கடன் கொடுக்குற மாதிரி சொல்லி நம்ம இடத்த அவன் பொண்டாட்டி பேர்ல எழுதிட்டான்டா.
என்னங்க சொல்றீங்க? நம்ம இடமும் போயிருச்சா? ஆண்டவா, வாங்க அவனை போய் கேட்போம்.
நீங்க எல்லாம் குடும்பத்தோட உயிரோட இருக்குன்னா இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க. இல்லைன்னா மொத்த குடும்பமும் லாரியில அடிச்சு அடிபடி சாவீங்க.
டேய், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடா. அந்த சாமி உன்னை சும்மா விடாதுடா.
கம்ப்ளைண்ட் பண்றியா? போய் தாராளமா பண்ணு. என் மேல எவனாச்சும் கேஸ் போட்டுருவாங்களா? ஆ? டேய், இது கார்த்தியோட கோட்டை. இடத்த முதல்ல காலி பண்ணு. டேய், அந்த சேலத்துக்காரனை தூக்க சொன்னேன், தூக்கிட்டீங்களா?
டேய், போகும்போது மட்டும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. எங்களை ஏமாத்தினான்னு சொல்லி உன்ன மாதிரி 1000 பேரை காட்டலாம். ஆனா மத்தவங்களை ஏமாத்தி நல்லா வாழ்ந்தேன்னு சொல்லி யாரையுமே காட்ட முடியாது. சாவு கூட உனக்கெல்லாம் துணைக்கு வராதுடா. பாருடா, உன்னோட பேராசை என்ன பூஜ்ஜியத்துல ஒண்ணா நிறுத்திடுச்சு பாத்தியா? 20 வருஷம் உழைப்படி எல்லாமே போயிடுச்சு. கடவுள் கொடுத்த அழகான வாழ்க்கைய வாழ தெரியாம அகலக்கால் வச்சா இப்படித்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கணும். நாம செஞ்ச தப்புக்கு தண்டனைய நாம அனுபவிச்சுதான் ஆகணும். அனைவருக்கும் வணக்கம். இப்ப பார்த்த வீடியோவில் வர்ற கதை ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் சித்தரிக்கப்பட்டது, ஒரு விழிப்புணர்வுக்காக. ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் இது போல ஒரு மோசடி கும்பல்கிட்ட நிறைய பேர் மாட்டி சிக்கிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் மீண்டு வந்துருங்க, இந்த மாதிரி ஏமாற்று வேலைக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோங்க. அழகான ஒரு தொழில், அழகான ஒரு மனைவி, அழகான ஒரு குழந்தை, சந்தோஷமா கடன் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்துல முகநூல் வழியா வந்த ஒருத்தர்னால அந்த குடும்பம் இன்னைக்கு நிர்மூலமாகி போச்சுங்க. இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கை இன்னைக்கு கடனாகிட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வலைய விரிச்சிருக்காங்க, நிறைய பேர் விழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வாக கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் தயாரித்தோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
இன்னைக்கு ஏமாத்துறவங்க தாங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பமே ஆகி போச்சு. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், அது எந்த ஒரு மாற்றமும் கருத்தும் கிடையாதுங்க. அதனால ஏமாறாம இருங்க. ஏமாத்துறவனோட ஏமாற நம்ம தாங்க இன்னைக்கு தப்பு பண்ணியிருக்கோம். சில பேர் கேட்பாங்க, ஏன் கடவுள் அவங்கள காப்பாத்தல அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்க இறக்கப்பட்டு ஒருத்தருக்கு உதவி செஞ்சு அவன் மூலமா ஏமாந்தா கடவுள் துணை இருப்பாருங்க. நாம ஆசைப்பட்டு அகலக்கால் வச்சு ஏமாந்து கடன் அவர்களாம் கடவுள் எந்த கடவுள் துணை இருக்க மாட்டாருங்க. அதனால நம்ம தான் புத்திசாலித்தனமா இருந்துக்கணும். இன்னைக்கு சட்டங்கிறது ஒரு சிலந்தி வலை மாதிரி சின்ன சின்ன பூச்சி புழுக்கள் வந்து அது சிக்கி சீரழியுமே தவிர பெரிய பெரிய முதல்கள் பண முதல்கள்லாம் பிச்சை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால நமக்கு நாமே வேலி போட்டு நல்லபடியா வாழணுங்கிறதாங்க உண்மையான ஒரு கருத்தா நான் இதுல பதிவு செஞ்சுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்க. ஏன்னா இந்த நிமிஷத்துல நிறைய பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் ஒரு காப்பாற்றும் விதமா இது கூட உங்களுக்கு ஒரு புண்ணிய செயலா போகு. அவங்களையெல்லாம் நம்ம காப்பாத்துவோங்க. ஏன்னா இன்னைக்கு ஏமாத்துறவங்களையெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஏமாறாம நம்ம தப்பிச்சுக்கிறதா இன்னைக்கு அதுக்கு ஒரே ஒரு தீர்வுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ நிறைய பேருக்கு பகிர்வு பண்ணுங்க. இன்னைக்கு இந்த செகண்ட்ல ஒருத்தர் ஏமாந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள போய் சேர்ந்து அவங்கள காப்பாத்திட்டு. நன்றி, வணக்கம்.
இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்தன் இதயத்தை நேர் வழி திருப்பி விடு.